அரசு ஊழியர்களாக இருப்பவர்கள் R S S அமைப்பில் இருக்கக்கூடாது என்று காங்கிரஸ் வந்து தடை விதித்திருந்தது. அந்த தடையை இன்று மத்திய பாஜக அரசு நீக்கி இருக்கிறது. இதற்கு காங்கிரஸ் தரப்பிலிருந்து மிகுந்த ஒரு எதிர்ப்பு வந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் வந்து ஒரு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த இது வந்து இப்போ கா இந்த அரசு வந்த உடனே இதையெல்லாம் வந்து மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு சட்டத்தை எல்லாம் மாற்றக்கூடிய தடை இதெல்லாம் மாற்றக்கூடிய அளவுக்கு வந்து விட்டார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லி இன்னைக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள்.
அப்படி தான் காங்கிரஸ்காரன் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த தடையை விதித்ததே காங்கிரஸ்காரன் தான். இந்த தடை எப்போ வந்ததுன்னு யாருக்கும் வர அந்த வரலாறையும் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாட்டுக்கு விடுதலை அடைந்தவுடன் காங்கிரஸ் இந்த நாட்டுக்கு வந்து கொடுத்த சத்தியம் என்னென்னா, பசுவதை தடை சட்டத்தை இந்த நாடு முழுவதும் அமல்படுத்துவோம். இதை ஒவ்வொரு முறையும் இந்த பிரச்சனை பார்லிமெண்ட்ல வரும்போது விரைவில் இந்த தடை அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா காங்கிரஸ்காரர்கள். நேரு அரசாங்கமும் சொல்லிச்சு, பின்னாடி வந்து இந்திரா காந்தியும் சொன்னார். அப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதுக்கள் சன்னியாசிகள்னு ஒரு அல்டிமேட்டம் சொன்னாங்க, இந்த தேதிக்குள்ளே நீ வராட்டா நாங்கள் போராட்டம் நடத்துவோம்னு. இந்த போராட்டம் டெல்லியில் நடந்தது. அந்த டெல்லி போராட்டத்தில் வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது காவல்துறையினரால். பலர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், சன்னியாசிகள் பலர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நடந்தது. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் ஆர்எஸ்எஸ்காரர்கள் இதில் இருக்கக்கூடாது என்ற தடை உத்தரவு பரப்பப்பட்டது. இந்த தடை உத்தரவு விஷயத்தில் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான பொய்யை சொல்லிடுறேன். இந்த போராட்டம் நடக்கும்போது காமராஜரின் வீடு டெல்லியில் தாக்கப்பட்டது. அது ஆர்எஸ்எஸ்காரன் தாக்கிப்பட்டான்னு இன்னைக்கு வரை நம்ம ஊரில் பேசிக்கிட்டு இருப்பான். ஆனால் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? அந்த தாக்குதல் அந்த நேரத்தில் நடந்தது. ஆனால் அந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் வடக்கே இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் தலைவருக்குள்ள ஆட்கள். இவங்க காமராஜர் மீது வன்மம் வைத்து அந்த வீட்டை தாக்கினார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியும் அந்த நேரத்தில் பேப்பரில் வந்தது. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இந்த தடையிலால் இந்த தடைக்கு காரணமான கலவரத்திலேயே ஒரு பொய்யை சொன்னவர்கள் இவர்கள். அதுக்காக வேண்டியது அந்த செய்தியை நான் வந்து இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, இது காங்கிரஸ் இந்த நாட்டுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றியதை காங்கிரஸ் ஏமாற்றி இருக்கு பாடுறான்னு சொன்ன பாவத்திற்காக ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டது. பசுவதை தடை சட்டம் கொண்டு வருவேன் நீ சொன்ன, பொதுச்சிவில் சட்டம் கொண்டு வருவேன்னு நீ சொன்ன, முன்னூத்தி எழுபதுங்கக்கூடிய அந்தஸ்தை நீக்குவேன்னு நீ சொன்ன,
நிச்சயமாக.
எல்லாத்தையும் சொல்லி இந்த நாட்டு மக்களை நீ ஏமாத்தி இருக்கிறாய் என்ற உண்மையை சொன்ன காரணத்திற்கான ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டது. அப்ப இந்த தடையை செய்யும் போது இன்னொரு இதுவும் பண்ண, அப்ப காம் ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணணும். வெடிகுண்டு வைக்கிற ஒரு ஜமாயத்தில் இஸ்லாம் ஒரு அமைப்பு இருக்கு, அது ஒரு பயங்கரவாத அமைப்பு.
ஆமாம்,
அந்த பயங்கரவாத அமைப்பையும் இதையும் நான் சேர்ந்து தடை பண்றேன். அப்ப என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் என்பது ஹிந்து பயங்கரவாதம்,
துலுக்க பயங்கரவாதம்.
அது துலுக்க பயங்கரவாதம். நான் ரெண்டையும் தடுத்துட்டேன், அதனால் எல்லா பயங்கரவாதிக்கும் எதிராக இருப்பேன்னு சொல்லி துலுக்க பயங்கரவாதத்துக்கு காரணம் இந்து பயங்கரவாதம்னு சொல்லி துலுக்க பயங்கரவாதத்திற்கு சாதகமான ஒரு சூழலை பாரத நாட்டில் ஏற்படுத்துவதற்காக அன்று ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டது. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு, ஏதோ ஒரு காரணத்தினால தடை செய்யப்படல. இப்போ பாருங்க, இந்த பாம்பே பிரச்சனை வந்த உடனே ஹிந்து டெரர்னு சொன்னது சிதம்பரம்.
ம். ஆமாம்,
சொன்னதுனால பாகிஸ்தான்காரன் அவனை அங்கே விட்டுட்டான். ஏய், உங்கள் நாட்டு ஹோம் மினிஸ்டரே சொல்லிவிட்டானேன்னு.
கரெக்ட்.
அப்போ பாகிஸ்தான் பயங்கரவாத நாடு என்று அன்று உலகம் முன்பு அன்று முத்திரை குத்தப்பட்டிருக்க வேண்டும். பாகிஸ்தானை தப்ப விட்டான். எதுக்கு தப்ப விட்டான்னா, இவன் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்திலிருந்து இவனை காப்பாற்றிக் கொள்வதற்காக. இன்று பாரத நாட்டின் மீது நடக்கப்படக்கூடிய ஒவ்வொரு தாக்குதலுக்கும் காங்கிரஸ் காரணமாக இருந்திருக்கிறது.
கண்டிப்பாக.
அதுக்கு ஹிந்து டெரர்னு ஒன்று காயின் செய்யப்பட்டது. இதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் இந்த ஜமாயத்துல் இஸ்லாம் பேனு நடந்தது. இப்போ இவ்வளவு தூரம் இப்போ காங்கிரஸ் வந்து பயங்கரவாதத்தை பற்றி இதுக்கு இன்னும் ஜெயராம் ரமேஷ் அப்போ பியூரோக்ராட்ஸ் எல்லாம் இனிமேல் நிக்கரில் தான் ஆஃபீஸுக்கு வருவார்களா இப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு.
ஆமாம். ம்.
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இந்த நாட்டில் வந்து இந்த நாட்டின் பிரிவினைக்கு காரணம் முஸ்லீம் லீக் தான், ஜின்னா தான் அயோக்கியத்தனம் பண்ணிவிட்டாரு. அன்னைக்கு சொன்னது காந்தி நேருவும் தானே.
ஆமாம்.
நாற்பத்தி ஏழில் நீங்கள் தானே சொன்னீங்க. சொன்னதுக்கப்புறம் முஸ்லீம் லீக்குங்கக்கூடியதை அதுக்கு அடுத்த வருஷம் நாற்பத்தி எட்டில் வந்து முகமது இஸ்மாயில் என்ற காயிதே மில்லத்தை ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் அங்கே பட்டந்தானு உள்ள மினிஸ்ட்ரிக்கு அங்கே ஒரு ஏதோ ரெண்டு பேர் தேவைப்பட்டதுன்னு சொல்லிட்டு ரெண்டு துலுக்கம் கொடுத்தான். அப்போ அவன் துலுக்கம் வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து பழைய ஏணி சின்னம் தரணும்னு கோரிக்கை வைக்கிறான்.
ம்.
துலுக்கனுக்குள்ள ஆதரவுக்காக அன்றைக்கி கம்யூனிஸ்டை தோக்கடிப்பதற்காக காங்கிரஸ் அதை ஏற்றுக்கொண்டது.
ம்.
அப்போ இதே கேள்வி எழுப்பப்பட்டது, ஏன்னா இந்த நாட்டுக்கு கா பிரிவினைக்கு காரணமான இந்த மதக்கலவரத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் நீ எப்படி கூட்டி சேர்த்துக்கலாம்? அப்போ உடனே நேரு சொன்னார், அந்த முஸ்லீம் லீக் வேறு, இந்த முஸ்லீம் லீக் வேறு. உடனே அதுக்கு காயிதே மில்லத் சொன்னார், ரெடே ரெண்டும் ஒன்று தான்டான்னார். அப்போ அந்த முஸ்லீம் லீகை கூட்டணி வச்சுக்கிட்டு நீ இன்னும் ஏன் அதை தடை பண்ணவில்லை? நீ ஆர்எஸ்எஸ் தடை பண்ண இல்லை, அப்போ நீ முஸ்லீம் லீக் ஏன் தடை பண்ணல?
ஆமாம்.
அப்போ முஸ்லீம் லீக் வேறுன்னு நீ சொன்னதுக்கப்புறம் அவன் தான் நான் தான் முஸ்லீம் காயிதே மில்லத்து.
காயிதே மில்லத்.
அப்போ நீ ஏன் அது இன்னைக்கு வர தடை பண்ணல? இப்போ அடுத்த கேள்வி நான் கேட்பேன்ல, இப்போ நான் வந்து இப்போ இப்போ இதே மாதிரி நான் ஒரு அறிக்கை விடுறேன், இனிமேல் நாட்டில் இருக்கிற எல்லா பியூரோக்ராட்டும் சுண்ணத்து பண்ணிக்கிட்டு தான் வரணும் பேசுவியா? இப்போ நிக்கர் போட்டு தான் வரணும்னு நீ கேட்குறீங்க.
ம்.
அன்னைக்கு நேரு சொல்லும்போது நீங்கள் எவனாவது இந்த வார்த்தையை சொன்னீங்களாடா? ஒரு பயிலும் சொல்லலையே, அன்னைக்கு சொல்லி இருக்கணும் இல்ல. சரி, இந்த நாடு ஒரு நாடு தான், இமயம் முதல் குமரி வரை இதை பாரத மாதா என்று வழங்க வேண்டும். இதன் அடிப்படையில் தான் வந்தே மாதரம் என்று நாங்கள் சொன்னோம். போகக்கூடிய இடத்துலலாம் வந்தே மாதரம் என்று சொன்னதுக்காக நீ என்ன கொன்னா என்ன கொன்னுரு. நீங்கள் இதெல்லாம் சொன்னது காங்கிரஸ்காரர்கள் தான். நான் சொல்றது போராட்டத்துக்குள்ள சொன்னது அவங்க தானே.
அவங்க தான் சொன்னாங்க.
இது it's union of nation, இது ஒரே நாடு இல்லைன்னு சொல்லி அந்த அடிப்படை கொள்கைக்கு விரோதமாக இன்னைக்கு பேசுறது யாரு? ராகுல் காந்தி என் கோ தானே. அப்ப காங்கிரஸ் ஏன் தடை செய்யப்படக்கூடாது?
நிச்சயமாக.
தடை செய்யப்படணும்ல.
நிச்சயமாக.
இந்த நாட்டை ஆக்கிரமிச்ச சைனாக்காரன்ட்ட போய் நீ என்ன அங்கே நடக்கிறது பார்டர்லன்னு ஒருத்தன் கேட்க போறான்னா, இன்னைக்கு வரை இந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் போன டெலிகேஷன்ல ராகுல் போயிருக்கான். எங்க? சைனாக்கு.
சைனாக்கு.
என்ன கையெழுத்து போட்டேங்கிறது கூட இன்னைக்கு தெரியாது. You are a part of the prime minister's delegation. அப்ப என்ன இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணதுக்கு காங்கிரஸ் ஏன் இன்னும் இந்த நாட்டில் தடை செய்யப்படவில்லை? ஆனா ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட வேண்டுமா? என்ன அயோக்கியத்தனம் அது? ரெண்டுக்கும் ஒரு ட்ராக் ரெக்கார்டு பாருங்க. காங்கிரசுக்குள்ள லட்சியம் என்ன? பூர்ணஸ்வராஜ்.
பூர்ணஸ்வராஜ்.
பூர்ணஸ்வராஜ் என்று முழங்கி லோகமான்ய பாலகங்காதர திலகர். அந்த பூர்ணஸ்வராஜ் தான் காங்கிரசுக்குள்ள தீர்மானமாக, லாகூர் செஷன் ஆஃப் the காங்கிரஸ்ல அதுதான் காங்கிரசுக்குள்ள தீர்மானம் என்று சொன்னது காங்கிரஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஜின்னா முன் மண்டியிடாத முடி இடுவதற்கு முன்பு வரை பூர்ணஸ்வராஜ் என்று சொன்னது காங்கிரஸ். இதை நம்பித்தான் இந்த நாட்டில் இருக்கிற அவ்வளவு பேரும் இந்த அமைப்புக்காக வந்து போராடினா. எவன்கிட்ட கேட்ட இந்த நாட்டை பிரிக்கிறதுக்கு முன்னாடி எவன்கிட்ட நீ கேட்டையா? நீ ஃபேனுக்கு கீழே ஒரு ரூம்ல கையெழுத்து தானே போட்டு கொடுத்த உங்க அப்பன் வீட்டு சொத்தை போடுற மாதிரி. அப்ப இந்த தேசத்துக்கு நீ செய்திருக்கிற இந்த துரோகம், அதுக்கு காங்கிரஸ் என்ன செய்யப்பட்டிருக்க வேண்டும்? அப்ப இந்த நாடு பிரிவினையாகும் போது நடந்த கலவரத்தில் கோடான கோடி மக்கள் செத்தார்களே, கற்பழிக்கப்பட்டார்களே, அதுக்கெல்லாம் நீ பொறுப்பெடுப்பியா? ஆனால் அன்னைக்கு லோகமான்ய பாலகங்காதர திலகரும் காங்கிரசும் பூர்ணஸ்வராஜ் தான் எங்களுக்குள்ள நோக்கம் என்று சொன்னதை நீ ஜின்னாட்ட திருட்டு ஒப்பந்தம் போடக்கூடிய காலத்தில் கூட அதை விடாமல் அதை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னது ஆர்எஸ்எஸ். நீ தேசத்துக்கு துரோகம் பண்ண, ஆனால் இந்த நாட்டின் தேசபக்தர்கள் எதற்காக இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார்களோ அதை நிறைவேற்ற வேண்டும் என்று இன்று வரை சொல்லி வருவது ஆர்எஸ்எஸ். அப்ப தடை செய்யப்பட வேண்டியது காங்கிரஸா இல்லைன்னா ஆர்எஸ்எஸ்ஆ? இன்னைக்கு நீ இப்படி சொன்ன அப்படின்னா இப்ப அடுத்த கேள்வி இப்படி கேட்பாங்கல்ல.
ம்
ட்ராக் ரெக்கார்டு பாருங்க. நீ வந்த காஷ்மீரை நீ விட்டு கொடுத்த, அவன் பாகிஸ்தான்காரன் வந்து தூக்கிட்டு போனான். அன்னைக்கு ஹர்சிங் மகாராஜாவை வந்து இந்தியாவுடன் இந்தியாவை நீ இணையறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தது ஆர்எஸ்எஸ். பாகிஸ்தான்காரன் காஷ்மீரை பிடிப்பதற்கு காரணமாக இருந்தது காங்கிரஸ், அதை தடுப்பதற்கு காரணமாக இருந்தது ஆர்எஸ்எஸ். எது தடை செய்யப்பட வேண்டும்? சைனீஸ் இன்கர்ஷன், ஒண்ணுமே விளையாத பூமி, அது இருந்தா என்ன போனா என்ன? லடாக்கில் சைனா வரும்போது நேரு சொன்னது, அந்த நேரத்தில் இராணுவத்துக்குள்ள சப்ளைஸுக்கோ இல்லை இராணுவ வீரர்கள் பார்டரில் போகும்போது நாட்டுக்குள்ள வேலை செய்தது ஆர்எஸ்எஸ்.
சைனா வரும்பொழுது
தடை செய்யப்பட வேண்டியது காங்கிரஸா ஆர்எஸ்எஸ்ஆ?
ஆர்எஸ்எஸ்.
எந்த நேச்சுரல் டிசாஸ்டர் வந்தாலும் முன்னணியில் நின்று இந்த நாட்டிற்காக சுயநலம் இல்லாமல் வேலை செய்வது ஆர்எஸ்எஸ்.
எந்த பெரிய திட்டம் வந்தாலும் அதில் கமிஷன் போடுவது காங்கிரஸ். எது தடை செய்யப்பட வேண்டும்? இப்போ நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு அயோக்கியத்தனம் பண்ணி இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஒரு கட்சி இது. இந்த தேசத்திற்காகவே தன்னையே அர்ப்பணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இந்த அரசு பணியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். தேசபக்தர்கள் கையில் இந்த நாட்டோட சிஸ்டம் போயாச்சுன்னா திருட்டுத்தனமும் அயோக்கியத்தனமும் தேச துரோகமும் செய்ய முடியாது.
ம்.
இது மூணும் தான் காங்கிரஸோட மூலாதாரமே. என்ன இதைத்தான் டாக்டர் கேசவ பல்ராம் ஹெட்கேவார்கிட்ட கேட்குறாங்க. இப்போ ஒவ்வொரு அமைப்பு இருக்குது, அந்தந்த அமைப்புக்குள்ள உங்களோட கோல் என்ன அப்படின்னு. இப்போ துலுக்கண்டவே கேட்டால் என்ன, எங்களுக்கு தாருல் இஸ்லாம் அமைச்சாச்சுன்னா கோல்மா, நான் உலகத்தில் அம்பிட்டு பேரும் துலுக்காங்கன்னா இருக்கும்.
கோல்
அது கோல். ஆனால் அதுக்கப்புறம் என்ன, அதுக்கிடையில் நீங்கள் அகமதியா ஷியா சுன்னின்னு வெடி குண்டு வச்சுப்பீங்களேடா, அதை பற்றி ஒரு வேலும் பேச மாட்டான். காந்திகிட்ட கேட்டாங்க, சுதந்திரம் அடைஞ்சது தான் என்னோட கோல். அப்புறம் காங்கிரஸை கலைச்சிருன்னாரு, ஒரு வயலும் கலைக்கலை. ஏன்னா அதை கலைச்சாச்சுன்னு இருக்கிற பவர் போயிடுமேங்கிறதுனால அன்றைக்கி அயோக்கியத்தனம் பண்ணிட்டாங்க. டாக்டர் ஜிகிட்ட போய் கேட்டாங்க, டாக்டர் கேசவ பல்ராம் ஹெட்கேவார் உங்களுக்குள்ள கோல் என்ன அப்படின்னு. சமுதாயத்தில் சங்கம் கரையணும்னாரு, அதுதான் என்னோட கோல். அவ எப்படின்னா என்னன்னு கேட்டான் ஒருத்தர். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சுயம் சேவகர்கள் மாதிரி, அன்னைத்த காலத்தில் இருந்த சுயம் சேவகர்கள் மாதிரி எல்லா விதத்திலும் தேசபக்தியுடன், தெய்வ பக்தியுடன், சமுதாய அக்கறையுடன், பொறுப்புணர்வுடன், தியாக உணர்வுடன் தர்ம சிந்தனையில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தால் ஆர்எஸ்எஸ் தனக்குள்ள இலக்கை அடைந்து விட்டது.
இலக்கை அடைந்து விட்டது.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடியவங்க அவ்வளவு பேரும் நல்லவர்களாக மாற வேண்டும். இதுதான் ஏன் என் லட்சியம். அப்போ என்ன, அப்புறம் ஆர்எஸ்எஸ்க்கே தேவையில்லை, ஏன்னா சமுதாயமே ஆர்எஸ்எஸ் ஆயிடுச்சே.
ஆர்எஸ்எஸ் ஆயிடுச்சு.
அப்போ அமைப்புங்கக்கூடியது அமைப்புக்காக அமைப்பு ஒரு வேலையை எடுத்துக்கொள்ள நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஒரு தர்மத்தின் அடிப்படையில் அனைவரும் போயாச்சுன்னா எனக்கு என்னையா வேலை? சங்கத்தோடு சமுதாயம் கரைஞ்சு அப்புறம் சங்கத்துக்கு என்ன வேலை? இது சங்கத்தின் இலக்காக சொல்லப்பட்டது. அப்போ இந்த மாதிரியான உணர்வில் இருக்கக்கூடியவங்க பியூரோக்ராட்ஸாகவோ இல்லை ஜ ஜுடிஷியரியிலையோ இல்லை நீங்கள் தேர்தல் கமிஷன் மாதிரியான இதுலேயோ வந்தாச்சுன்னா திருட்டு ஓட்டு போட முடியுமா?
ம். முடியாது,
காண்டம் மிஷினில் ஊழல் பண்ண முடியுமா?
வாய்ப்பே இல்லை,
டூ ஜியில் ஆட்டையை போட முடியுமா?
முடியாது,
எலெக்ஷன் பிரச்சாரத்துக்காக வேண்டி கொஞ்ச நாள் பெயில் கொடுத்துட்டு திருப்பி அவனை உள்ளே வச்சுக்கிறேன்னு சொல்ல முடியுமா?
வாய்ப்பில்லை,
பன்னெண்டரை மணிக்கு வேண்டப்பட்டவனுக்காக வேண்டி கோர்ட்டை கூட்ட முடியுமா?
முடியாது,
இது எந்த அயோக்கியத்தனமும் நடக்காது. எமர்ஜென்சி வந்திருக்குமா?
வராது.
வந்திருக்காது இல்லை.
ஆமாம்,
இது எதுவுமே வந்திருக்காது இல்லை.
அதனால இந்த மாதிரியான ஆட்கள் வந்து நீங்கள் வந்து அரசாங்கத்தில் வந்தால் இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்கள் எங்களுக்கு செய்ய முடியாமல் ஆகிவிடுமே என்பதற்காக அன்று ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டது. இன்று ஆர்எஸ்எஸ் காரராக நரேந்திர மோடி இருக்கக்கூடிய காரணத்தினால், அவரும் யோக்கியராக இருக்கக்கூடிய காரணத்தினால்
தடை நீக்கப்பட்டுள்ளது.
இன்று தடையை நீக்கி இந்த மாதிரியான யோக்கியர்களுக்கு அரசில் தடை சொல்லாதே.
நிச்சயமாக.
இந்த நாடு ஒரு தர்மத்தின் உருவமாக, திருவுருவமாக மாற வேண்டும் என்றால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தர்ம சிந்தனை உள்ளவராக இருக்கணும் அப்படின்னா அதற்கான ஒரு பயிற்சி பட்டறை இந்த நாட்டிற்கு தேவை.
எப்படியில்
அது ஆர்எஸ்எஸ் ஆல் தான் முடியும். இந்த விஷயத்தை உணர்ந்து இன்று இந்த தடை நீக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு நம்ம அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பில் தான் இருக்கணும்னு இல்லை. அதான் டாக்டர் ஜி சொல்லிட்டார், இந்த தர்ம சிந்தனையோட சமுதாய அக்கறையோடு இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் இருந்தால் அங்கே ஆர்எஸ்எஸ்க்கு வேலை இல்லை.
சங்கம் சமுதாயத்தில்
என் அமைப்புக்கு வந்தால்தான், நீ வந்து துலுக்கனாக மாறினால்தான், நீ கிறிஸ்தவனாக மாறினால்தான், அப்படி அவர் சொல்லலை. நீ ஆர்எஸ்எஸ்க்கு வந்தால்தான் அவர் சொல்லலை. இந்த நாட்டில் இருக்கிறவன் எல்லாமே தர்ம சிந்தனையுடையவனாக இருந்தால் அதுதான் ஏன் ஆர்எஸ்எஸ்க்கு வெற்றி. இதையும் கூட ஒரு பொதுப்படையான அமைப்பு உலகத்தில் எங்கேயாவது பார்த்துருக்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இருக்கா? காங்கிரஸுக்கு வந்தால்தான், காங்கிரஸுக்கு எதிராக சொல்லியாச்சுன்னா அவன் உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும்.
ஆமாம், சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்கல்ல.
ஆமாம், இப்படி ஒரு தர்மத்திற்காக இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை இந்த பாரத நாட்டில் சிதறடிக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் காங்கிரஸால் இந்த தேசத்துக்கு இழைக்கப்பட்ட துரோகம் இன்று துடைத்தெறியப்பட்டுள்ளது.
ம் ம் நிச்சயமாக.
இதை ஆர்எஸ்எஸ் அமைப்பும் உணர வேண்டும் நான் நினைக்கிறேன். எனக்கு இதில் ஒரு வருத்தமான ஒரு விஷயம், அதாவது யூபிஏ ஆட்சி பத்தாண்டுகள் இருந்தது இதுக்கு முன்னாடி. அந்த பத்து ஆண்டுகளில் தேச துரோகிகள் அவர்களுக்குள்ள பலத்தை, அவர்களுக்குள்ள ரீச்சை எல்லா தளத்திலும் பெருக்கினார்கள். கடந்த பத்து ஆண்டுகளாக நரேந்திர மோடி அவர்களின் ஒரு ஆட்சி இருந்தது. இதே மாதிரி ஹிந்து அமைப்புகள் அரசாங்கத்துக்குள்ள இந்த ஒரு சூழலை பயன்படுத்தி தர்ம விஷயங்களை இல்லை அப்படின்னா இவர்களுக்குள்ள ரீச்சை பெரிய அளவில் இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணல அப்படிங்கக்கூடிய வருத்தமும் வேதனையும் எனக்கு இருக்கிறது. அதை அவர்கள் சரி செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.